அதி புத்திசாலிகள் முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டில் வாழும் மக்கள் இந்த உலகத்திலேயே தாங்கள் தான் பெரிய அறிவாளிகள் என்று நினைத்துக் கொண்டிருந்தனர் ஆனால் அவர்கள் அனைவரும் சரியான முட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது ஒரு நாள் அவர்கள் மரத்தால் ஒரு பெரிய வீடு கட்ட தீர்மானித்தனர் அதற்கான நல்ல மரத்தை தேர்ந்தெடுப்பதற்காக அவர்கள் காட்டுக்கு போக முடிவு செய்தனர் அப்போது அவர்களில் மிகவும் அதிபுத்திசாலியான ஒருவன் சொன்னான் நான் குதிரை வண்டியில் ஏறி முதலில் போகிறேன் நீங்கள் எல்லாம் பின்னால் வாருங்கள் என்றான் எல்லாரும் அதை அதிபுத்திசாலி குதிரை வண்டியில் ஏறி காட்டுக்கு பாய்ந்து சென்றான் ஆனால் வழியில் அவன் குதிரை வண்டி ஒரு கல்லின் மீது ஏறியதால் கவிழ்ந்தது அவன் கையில் இருந்த கோடாரி தூரத்தில் சென்று விழுந்தது அவனும் ஆழமான ஒரு குழியில் விழுந்து விட்டான் குதிரை வண்டிக்கு பின்னால் வந்த மற்ற அறிவாளிகள் அதிபுத்திசாலியின் கோடாரி வழியில் கிணப்பதை பார்த்தனர் அவர்களில் மிகச்சிறந்த அறிவாளி அவன்தான் என்பதால் அவன் கோடாரியை விட்டு சென்றதற்கு ஏதும் முக்கியமான காரணம் இருக்கும் என்று மற்றவர்கள் நினைத்தனர் அதனால் எல்லாரும் மரம் வெட்டுவதற்காக தங்கள் கையில் எடுத்து வந்திருந்த கோடாரியே அப்படியே போட்டுவிட்டு தொடர்ந்து சென்றனர் காட்டுக்கு சென்று வெட்டுவதற்கு ஏற்ற மரத்தை தேர்ந்தெடுத்தனர் ஆனால் யார் கையிலும் கோடாரி இல்லையே பிறகு எப்படி மரம் வெட்டுவது எல்லாரும் ஒன்றாக அமர்ந்து இதற்கு என்ன வழி என்று சிந்தித்தனர் அங்கிருந்தவர்களில் முக்கியமான அறிவாளி சொன்னான் நான் ஒரு வழி கண்டுபிடித்திருக்கிறேன் மரத்தை வெட்ட முடியவில்லை என்றாலும் நாம் மரத்தின் ஒடிப்போம் இப்போது இருப்பதில் பெரிய வெம்ரத்தின் அதனால் நான் முதலில் மரத்தில் ஏறி உறுதியான ஒரு கிளையை பிடித்து தொங்குகிறேன் அப்போது உங்களில் ஒருவர் என் காலை பிடித்து தொங்க வேண்டும் அவருடைய காலை பிடித்து மற்றொருவர் தொங்க வேண்டும் அப்படி நீண்ட சங்கிலி போல ஒருவர் காலை ஒருவர் பிடித்து தொங்கும் போது என்றான் தான் என்று எல்லாரும் ஏற்றுக்கொண்டனர் அவ்வாறு அந்த அறிவாளி பக்கத்தில் இருந்த மரத்தில் ஏறி ஒரு உறுதியான கிளையை பிடித்து தொங்கினான் அவன் காலை மற்றொருவன் பிடித்து தொங்கினான் அவன் காலை இன்னொருவன் பிடித்து தொங்கினான் இப்படியே எல்லாரும் ஒருவர் காலை ஒருவர் பிடித்து தொங்கினர் மிக பெரிய பாரத்தால் கிளை எப்போது வேண்டுமானாலும் முறிந்து விடக்கூடிய நிலைக்கு வந்தது அப்போது அறிவாளி சொன்னான் நண்பர்களே கிளை இப்போது ஒடிந்து விடும் அதற்கு முன்பு நான் இந்த கிளையை இன்னும் கொஞ்சம் பலமாக பற்றிக் கொள்கிறேன் என்றான் கிளையை மேலும் வலுவாக பற்றிக் கொள்வதற்காக அவன் கையை சற்று அசைத்ததும் அவன் பிடி நழுவியது எல்லாரும் கீழே விழுந்தனர் ஆனால் அந்த மரக்கிளையோ முறியாமல் அப்படியே இருந்தது இனி என்ன செய்வது என்று எல்லாரும் ஆலோசித்தனர் கூட்டத்தில் இருந்த வேறொரு அறிவாளி இப்படி சொன்னான் நண்பர்களே நாம் இந்த மரத்தின் கீழே தீ மூட்டுவோம் அந்த வெப்பத்தில் கிளை ஒடிந்து கீழே விழுந்துவிடும் என்றான் எல்லாரும் அது ஒரு சிறந்த கருத்துத்தான் என்று ஏற்றுக்கொண்டனர் அந்த அறிவாளி அவனிடம் இருந்த ஒரே ஒரு தீ பெட்டியை வெளியே எடுத்தான் ஆனால் அவனுக்கு ஒரு சந்தேகம் தீக்குச்சி ஏறியவில்லை என்றால் என்ன செய்வது அவன் ஒரு தீ குச்சியை அது எரிந்தது ஆயினும் அடுத்த குச்சி எரியவில்லை என்றால் என்ன செய்வது அவனுக்கு மீண்டும் சந்தேகம் வந்தது அடுத்த தீக்குச்சியையும் அவன் பற்ற வைத்து பார்த்தான்

நான் முன்பு மரத்திலிருந்து கீழே விழுந்த போது என் தலை கிளையில் மோதியது அப்போது நான் நிறைய நட்சத்திரங்களையும் தீப்பொறிகளையும் பார்த்தேன் அது போன்ற தீபொரிகளை வைத்து நாம் இந்த மரத்தை எரிய வைக்கலாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும் நீங்கள் என் தலையில் மாறி மாறி அடிக்க வேண்டும் அப்போது நான் பார்க்கும் தீப்பொறிகளை நீங்கள் உடனே பிடித்து சேகரிக்க வேண்டும் என்றான் நண்பர்கள் அதை ஏற்றுக்கொண்டனர் பிறகு அந்த அறிவாளியை மாறி மாறி அடித்தனர் அடி வாங்கும் போது அவன் நிறைய நட்சத்திரங்களையும் தீப்பொறிகளையும் பார்த்தான் ஆனால் அதையெல்லாம் பிடித்து நண்பர்களிடம் கொடுப்பதற்கு அவனால் முடியவில்லை அவர்கள் மீண்டும் கூடி அமர்ந்து சிந்தித்தனர் அவர்களில் ஒருவன் அப்போது நல்லபடியாக சிந்தித்தான் அவன் சொன்னான் நண்பர்களே நாம் திரும்பிச் சென்று வழியில் போட்டுவிட்டு வந்த கோடாரிகளை மீண்டும் எடுத்து வரலாம் அதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்றான் அவ்வாறு அவர்கள் சென்று தங்கள் கோடாரிகளுடன் திரும்பி வந்தனர் தேவையான மரத்தை வெட்டி எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கு சென்றனர் தங்களது புத்திசாலித்தனத்தை நினைத்து தங்களை தாங்களே மிகவும் மெச்சிக்கொண்டனர்